அடி எடுத்துக்கோங்க, அப்படியே எடுத்துக்கிட்டே
எடுத்துட்டு தான் வரும். அவனியாபுரம் முத்துப்பட்டியிலேருந்து அவனியாபுரம் போகிற மெயின் ரோடு என்ன, சுற்றி எல்லாமே வீடு தான். இது எத்தனை அடி ரோடு இது?
இது 30 அடி ரோடு சார்.
நல்லா முரட்டு ரோடுண்ணே, 30 அடி ரோடு.
30 அடி ரோட்டில் கட் ரோடு 23.
இது ஒய்எம்சி நேர் வழி வருமா இது?
ஆமாம் சார். இது
சுற்றி எல்லாமே வீடு தான் கம்ப்ளீட்டாக. இது வந்து பிளாட் நம்பர் 24ஆ?
என்ன சார்?
24ஆம் நம்பர் பிளாட்டுண்ணே.
ஆமாம், 24ஆம் நம்பர் பிளாட்டில்.
இந்த பக்கம் ரோடு எத்தனை அடி ரோடு இது?
இது 23 அடி ரோடு.
23 அடி ரோடு. ஆ,
3 அடி ரோடு. இந்த ஒரு பக்கம் 30 அடி ரோடு.
இது 30 அடி ரோடு.
ஆமாம் ஆமாம்.
அதாவது வட மேற்கு கார்னர் பிளாட்டு.
ஆமாம் ஆமாம்.
வடமேற்கு கார்னர் பிளாட்டு. இதில் வடக்கு இந்த போர்ஷனில் கிடக்கா.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து நமக்கு
22.5க்கு 40.
இந்த கல்லுலேருந்து அந்த கல் வரைக்கும் பிளாட்டு. ஆனால் இதில் வந்து 22.5 தான் இருக்குது.
ஆமாம், ஃப்ரண்டேஜ்.
ஆமாம், இதில் ஃப்ரெண்டு, அதாவது மேற்க வந்து 22.5 இருக்குது.
வடக்க 22.5.
இது மேற்கு தானே இது?
மேற்க 40.
ஓ, மேற்க 40 இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரி, மேற்க 40, வடக்க வந்து 22.5. ஓ, அங்கிட்டு கொடுத்தாச்சு அப்போ பாதி என்ன?
ஆமாம் ஆமாம். அதாவது 30 அடி போகிற ரோட பக்கம் 40 அடி, 23 அடி போகிற பக்கம் 22 அடி.
ம். எத்தனை சென்ட் வருது இது?
வடக்கு தெற்கு.
எத்தனை சென்ட் வருது?
தெரியல, கால் 3.25 சென்ட் வரும்.
3.25 சென்ட்டு தான்.
ம்.
ஆனால் அது ரேட்டு வந்து இது வந்து வடக்க பார்த்ததுக்குள்ளதுக்கு காசு. ஆனால்
எதுக்கு? ஆமாம், வடக்க பார்த்து பாக்ஸுக்கு ஒரு 30 அடி ரோட பக்கம் 600 சதுரடி மைனஸ்.
இது வந்து 600 சதுரடி ஃப்ரீயாக. அது
ம்.
வடக்கு பக்கம் ரோடு காசு.
ஆமாம், வடக்கு பக்கம் ரோடு காசு.
ஆமாம், வடக்கு பக்கம் ரோடு காசு, ஒரு பாக்ஸு சேருது.
ஆமாம் ஆமாம்.
3.25 சென்ட் அப்ரூவ்டு பிளாட்டு. நிறைய வீடு வந்துட்டுண்ணே.
டிடிசிபி அப்படி.
ஆமாம், டிடிசிபி அப்ரூவ்டு. இங்கே எஜ்ஜி வரைக்கும் வீடு இருக்குது. இபி போஸ்ட்டு இந்த கொண்டு வந்துட்டாங்கன்னா லைன் என்னைக்கு வேணாலும் எடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
வாங்கி உடனே வீடு கட்டி குடியேறிடலாமா?
ம். இபி போஸ்ட்லாம் காமிச்சிருங்க. இபி போஸ்ட் உள்ளே வந்துருக்குங்க.
இந்த எடுத்துட்டோம்ல, இபி போஸ்ட் எல்லாமே இருக்குது. அப்படியே அப்படியே வீடை கட்டி குடியேறிடலாம்.
ம்.
22.5க்கு 40 பிளாட்டோட உள்ளளவு.
ம்.
ஆமா, ஒரு பக்கம் 30 அடி ரோடு, இன்னொரு பக்கம் 24 அடி ரோடு.
ம்.
இதில் வந்து நமக்கு 30 அடி பக்கம் ரோடு வந்து ஃப்ரீ.
ஃப்ரீ.
அது பெரிய ரோடு ஃப்ரீ.
ஆமாம்.
சின்ன ரோடு மட்டும் காசு.
காசு.
காசு. இந்த பாக்ஸ் வந்து சரி, கார்னருங்கனால பாக்ஸ் சரி.
ஆமாம்.
கார்னருக்கு வந்து ரெண்டு பக்கம் ரோடு காசு, ஆனால் ஒரு பக்கம் ரோடு தான் நம்ம கொடுக்கோம்.
ம்.
பெரிய ரோடு ஃப்ரீயாக கிடைக்கும். என்ன?
ம், ஆமாம்.
வடக்க பார்த்து சம்முன்னு கட்டிக்கலாம். இபி போஸ்ட் எய்த்தாப்லேயே இருக்குது, நீட்டாக எடுத்துக்கலாம்.
இந்த பிட்டு யாருக்கும் தெரியாது, அவனுக்கு தெரியாது, நான் எடுத்து கொடுத்துட்டேன்.
ஆ, சரி.